ஓம் சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். அரண்கதைகள் ஆயிரம் நிகழ்ச்சியில் சிவபெருமான் பசுக்களுக்கு அருளிய கதையை பார்க்கலாம். ஆதி காலத்தில் பசுக்களுக்கு கொம்புகள் இல்லை. தெய்வ பசுவாகிய காமதேனுவும் மற்ற பசுக்களும் தங்களை அழிக்க வரும் சிங்கம், புலி முதலிய மிருகங்களிடம் இருந்து தங்களை காப்பாற்றி கொள்ள கொம்புகள் வேண்டும் அப்படின்னு நந்தி தேவர்கிட்ட முறையிட்டுச்சுங்க. பசுக்களுடைய எண்ணம் சரியானது அப்படிங்கிறதுனால அந்த பசுக்களுக்கு உதவ நந்தி தேவர் நினைச்சாரு. அதனால் பம்பை நதிக்கரைக்கு போய் அங்கே சிவபூஜை செய்து வணங்கும்படி அறிவுறுத்தினாரு. பசுக்களும் நந்தி தேவருடைய அறிவுறுத்தலின்படி தென்பெண்ணை ஆற்றின் கிளை ஆறான பம்பை ஆறு ஓடுகிற இடத்துக்கு போய் அங்கே வன்னி மரங்கள் நிறைந்த ஆற்று படுக்கையில் இருந்த சிவலிங்கத்துக்கு பூஜை செய்ய துவங்கினாங்க. பல காலம் தொடர்ந்து பசுக்கள் பூஜை செய்ததன் பலனா சிவபெருமான் உமையம்மையோட தோன்றி பசுக்களுக்கு கொம்புகளை வழங்கினாங்க. ஆ அப்படின்னா பசு, மா அப்படின்னா தாய். இப்படி சிவபெருமான் பசுக்களுக்கு தாயுள்ளம் கொண்டு அருளிய காரணத்தினால இந்த ஸ்தலம் ஆமாத்தூர் அப்படிங்கிற பெயர் பெற்றுச்சு. இது நடுநாடு அப்படின்னு சொல்லப்படுகிற விழுப்புரம் மாவட்டத்தில் சென்னை திருச்சி நெடுஞ்சாலைக்கு அருகில் அமைஞ்சிருக்கு. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. விநாயகர், முருகன், ராமர், அகஸ்தியர் முதலிய பலர் இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபாடு செஞ்சிருக்காங்க. வழக்கு குற்றங்களுக்கு சரியான நீதி வேண்டுபவர்கள் இத்தலத்துக்கு வந்து இங்குள்ள முத்தாம்பிகை உடனுறை அழகிய நாதரை வழிபட மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த கதை பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் செய்து உங்கள் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.